களுவாஞ்சிகுடி நீதவான் நீதிமன்ற நீதவான் ஜே பி ரஞ்சித்குமார் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குருக்கள் மடம் பகுதியில் மனித புதைகுழி காணப்படுவதாக சந்தேகிக்கப்படும் இடத்தினை குற்றப்பிரதேசமாக அடையாளப்படுத்துமாறு நீதவான் நேற்று உத்தரவிட்டிருந்தார். இதனிடையே குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட பிரதேசத்தின் ஒரு பகுதியில் பயிர்ச்செய்கையில் ஈடுபடும் சிலர் இன்று நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தனர். இதனை அடுத்து குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள இடத்தில் பதாகையினை காட்சிப்படுத்துமாறு களுவாஞ்சிகுடி நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
இன்றைய தினம் திறந்த நீதிமன்றத்தில் இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது அவர்கள் அனைவரையும் இந்த வழக்கில் கேட்கும் பொருட்டு ஒரு பிரகடனப்படுத்தல் ஒரு அறிவித்தல் ஒன்றை பொது இடம் ஒன்றில் ஒட்டுமாறும் அது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்குமாறும் நீதிமன்ற பதிவாளருக்கு கௌரவ நீதவான் அவர்கள் அறிவுறுத்தியிருந்தார்கள். எதிர்வரும் தவறில் இந்த வழக்கு அழைக்கப்படுகின்ற போது குருக்கள் மடம் பிரச்சினை சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது இருப்பின் அவர்கள் அனைவரும் நீதிமன்றத்திற்கு வந்து தங்களது விடயங்களை நீதிமன்றத்துக்கு எத்தி வைத்து இந்த நீதி தேடும் போராட்டத்தில் அவர்களும் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பொன்றை கௌரவ நீதிமன்றம் ஏற்படுத்தி இருக்கிறது.